தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். குறுந்தொகை பாடல் மிக சிறப்பாக போயிட்டுருக்கு. நிறைய பேர் அதை விரும்பி கேட்குறாங்க. நிறைய மாணவர்கள் வந்து பின்னூட்டம் கொடுக்குறாங்க. எங்களுடைய தேர்வுக்கு பயன்படுகிறது, ரொம்ப எளிமையாக இருக்குது அப்படின்னு ஒரு ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்துருக்கிறது இந்த குறுந்தொகை பாடல்கள். எனக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இப்படியான பாடல்களை நாம் வாசிக்கிற போது நிறைய சொற்கள் கிடைக்கிறது, புதிய புதிய சொற்கள், வாழ்க்கையை எந்த மாதிரி வந்து அவங்க அணுகியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து குறுந்தொகையில் இருக்கக்கூடிய பதினேழாவது பாடல், இது வந்து ஒரு தலைவன் கூற்று பாடல். இது வந்து ஒரு குறிஞ்சி நில பாடலாக அடையாளப்படுத்தப்படுது ஒரு தொகுக்கிற பொழுது. ஏன் அப்படின்னா இதில் வந்து ஏன்னா நம்முடைய சங்க இலக்கிய வாழ்க்கை பின்புலத்தில் குறிப்பாக இந்த களவு காலத்தில் இயற்கை புணர்ச்சி, மெய்யுறு புணர்ச்சி அப்படின்னு ரெண்டாக சொல்லுவாங்க. இந்த இயற்கை புணர்ச்சி, மெய்யுறு புணர்ச்சியை வச்சுக்கிட்டு அந்த சூழலை வச்சுக்கிட்டு அதில் புணர்ச்சி இருப்பதனால் இது வந்து குறிஞ்சி நிலம், இது வந்து குறிஞ்சி நிலம் சார்ந்த ஒரு பாடல் அப்படின்னு இந்த பாடலை தொகுத்தவங்க அதை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் இது வந்து இதில் நிறைய நமக்கு தெரியும். இந்த பாடலுடைய பொருளை வைத்து அவங்க வந்து திணையை வடிவமைச்ச சூழலை இந்த பாடலை நம்ம பார்க்குறோம். அப்படி ஒரு முக்கியமான பாடல். இந்த பாடலை வந்து பாடியவர், இந்த குறுந்தொகை பதினேழாவது பாடலை பாடியவர் பேரெயின்முறுவலார் அப்படின்னு. பேரே ரொம்ப அழகா இருக்கு. ஏன்னா நம்ம வந்து புன்முறுவல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறோம். அரங்க முறுவல் அப்படின்னு பேரெல்லாம் வச்சிருக்கிறாங்க. நம்ம நிறைய பார்க்குறோம். அந்த முறுவல் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப அழகான ஒரு வார்த்தையா இருக்கு. இந்த பேரையில் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து பாண்டிய நாட்டில் இருந்ததாக சொல்லப்படுது. அந்த ஊரை சேர்ந்த முறுவல் என்கிற ஒரு ஒரு புலவர், இதை முறுவலார் அப்படின்னு ஆர் விகுதி போட்டு ஒரு பெருமை கருதி சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இது இருக்கிறது. அது இன்னும் சில உரையாசல் எழுதும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்ல மலர்ந்த முகத்தோடு, ஒரு புன்னகை முகத்தோடு, புன்னகை முறுவலோடு ஒரு வாழ்ந்த ஒரு படைப்பாளியாக அவங்க வந்து எழுதுறாங்க. இது கொஞ்சம் வியப்பாக தான் இருக்கும். ரெண்டே ரெண்டு பாடல் தான் அவர் வந்து பாடியிருக்கிறார். ஒன்று புறநானூறுல இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது பாடல், குறுந்தொகையில பதினேழாவது பாடல். இந்த ரெண்டு பாடலை மட்டும்தான் இந்த புலவர் வந்து பாடியிருக்கிறாரு. அதுக்கு மேல இவரை பற்றியான செய்திகள் கிடைக்கல. இப்போ இல்லை நீங்க இந்த புலவர் அப்படிங்கிறதே ஒரு பின்னாடி வந்த ஒரு நிலவுடைமை சார்ந்த ஒரு படைப்பாளியை அடையாளப்படுத்தக்கூடிய பெயருங்கிறதையும் பார்க்குறோம். நம்ம படைப்பாளினே இங்கே சொல்லலாம். ஏன்னா புலவர் மரபு, பான் மரபு, பாணர்கள் மரபு, அதாவது கலைஞர்களாக சொல்லப்படக்கூடிய கூத்தர், விரலி, அது ஒரு மரபாக இருந்திருக்கு. அவங்களும் பாடலை பாடியிருக்கிறாங்க. இது பேரெயின்முறுவலார் அப்படிங்கிற ஒரு புலவர் பாடியதாக இந்த பாடலை வந்து காட்டுறாங்க. குறுந்தொகை பதினேழாவது பாடல். என்ன துறை அப்படின்னா, ஏன்னா இந்த ஒரு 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 கவிதையை, குறிப்பாக சங்க கவிதையை, சங்க பாடலை புரிந்து கொள்வதற்காக, அந்த பாடலுடைய பொருளை எளிமைப்படுத்தி கொடுப்பதற்காக இப்படியான ஒரு படிமுறை வந்து பின்பற்றப்பட்டிருக்கு. என்ன திணை, என்ன துறை, என்ன கூற்று அப்படிங்கிறது ஒரு படிநிலை புரிந்து கொள்ள. இது வந்து இந்த பாடலை குறிப்பாக பேரெயின்முறுவலார் பாடியிருந்தாலும் தலைவன் பேசுவதாக அவர் வந்து முன்வைக்கிறார் கருத்தை. அந்த ஏன்னா இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்ப நான் கருத்துன்னு சொன்னதுல கூட ஒரு சிக்கல் இருக்கு. கவிதையில அனுபவத்தை சொல்லுவதும் கருத்தை சொல்லுவதும் சரிதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நம்ம தனியாக அதை பத்தி பேசுவோம். இங்க ஒரு அனுபவத்தை பேசுறார். உம் குறிப்பாக அஹ் பேரெயின்முறுவலார் வெளியில ஒரு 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 படைப்பாளியா இருந்து ஒரு தலைவன் பேசுவதாக இந்த பாடல் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் துறை என்ன துறை அப்படின்னா, அஹ் இப்ப வந்து அடிக்கடி வந்து களவு காலத்துல அஹ் தலைவியை வந்து சந்திச்சுட்டு போறான், தலைவன் வந்து சந்திச்சுட்டு போறான். அப்ப இந்த ரெண்டு புணர்ச்சியும் நடக்குதுன்னு எழுதுறாங்க. ஆனா மெய்யுறு புணர்ச்சி பத்தி பெருசாக யாரும் பேசல. ஏன்னா பெருமாள் முருகன் கெட்ட வார்த்தை பேசுவோம் அப்படின்ற ஒரு தனி புத்தகம் இருக்கிறார். அதுல வந்து நீங்க அழ்குள் என்கிற வார்த்தை, நிறைய வார்த்தைகள் வந்து பேசுறதுக்கு தயங்குற ஒரு சமூகம் வந்து இன்ன வரைக்கும் இருக்கு அப்படின்னு. இது வந்து ஆண் சார்ந்த உடல் சார்ந்த உறுப்புகளா இருக்கட்டும், பெண் சார்ந்த உறுப்புகளா இருக்கட்டும், இது எல்லாமே சங்க இலக்கியத்துல ஆஹ் பெரும்பாலும் பேசப்பட்டிருக்கு. குறிப்பாக மெய்யுறு புணர்ச்சி அப்படிங்கிற என்பது களவு காலத்துல உடல் சார்ந்த ஈர்ப்பு, உடல் சார்ந்த உணர்வு, உடல் சார்ந்த அனுபவம் வந்து தலைவனுக்கும் தலைவிக்கும் இருந்திருக்கு அப்படிங்கிறதான் சில பாடல்கள்ல வந்து பேசப்படுது. அதுதான் நம்ம மெய்யுறு புணர்ச்சின்னு சொல்றோம். இயற்கை புணர்ச்சி இருந்து ஏதச்சையாக ரெண்டு பேரும் சந்திச்சு அந்த சந்திப்புல இருந்து ரெண்டு பேருக்குமான உணர்வுகள் ஒன்றுபட்டு ஒருத்தர் ஒருத்தர் அன்பை பரிமாறிக்கிட்டு அப்படியே வந்து அந்த காதலுக்கு கடந்து செல்கிறது. அப்ப அப்படியாக தலைவன் வந்து அடிக்கடி வந்து பகல்ல இரவுலையும் தலைவியை சந்திக்கிறான். தலைவியை சந்திக்கும் போது இயற்கை புணர்ச்சியிலிருந்து இடையிடையே மெய்யிரு புணர்ச்சியும் நடந்ததாக நம்ம சில பாடல்கள் வழியாக நம்ம தெரிஞ்சு தெரிந்து கொள்கிறோம். ஆனா அதை வந்து பூடகமாக தான் வந்து சொல்றாங்க, நேரடியா சொல்லாம இந்த பாடலுக்கு பின்புறத்துல இருந்து பின் வெளியில இருந்து. ஏன்னா நீங்க சங்க இலக்கியத்துல நிறைய பாடல்கள்ல உள்ளுரையோமம் இறைச்சிங்கிற ஒரு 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 தனியாக ஒரு அமைப்பை வந்து நம்ம பார்க்கிறோம். எப்படி வந்து புது கவிதையில படிமம் குறியீடு மாதிரி, இன்னைக்கு வரக்கூடிய இருண்மை அப்ஸ்கியூரிட்டி இருக்கிற மாதிரி, ஒரு காலத்துல அந்த பாடலுக்கு பின்ல இருந்து பின்புலத்துல இருந்து சில விஷயங்களை நாம பூடகமா புரிஞ்சுக்க வேண்டிய தேவையும் இருக்கிறதாக. ஏன்னா வெளிப்படையாக உரையாசிரியர் இதுல எழுதலை, அப்ப அதையும் நாம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி வந்து அஹ் அடிக்கடி வந்து தலைவன் வந்து தலைவியை சந்திச்சுட்டு போறான். இப்படி தொடர்ச்சியா வரும்போது ஒரு நாள் திடீர்னு வந்து தலைவியை சந்திக்க வரும்போது அங்க தோழி மட்டும்தான் இருக்கிறான். அப்ப அவன் கேட்கிறான், எங்க தலைவி எங்க அப்படின்னு. உடனே தோழி சொல்றா, இல்ல நீங்க ரெண்டு பேர் வந்து இங்க அடிக்கடி சந்திக்கிறது, பாக்குறது, பழகிறது எல்லாம் தலைவியோடைய வீட்டுக்கு தெரிஞ்சு போச்சு. இனிமே அவளை வந்து அஹ் உன்னால சந்திக்க முடியாது, அதனால திரும்பி போ அப்படிங்கிறா. உடனே அவன் ஏற்றுக்கொள்ளலை. தோழி கூட பேசுறான், ஆஹ் என்ன நீ இப்படி சொல்லிட்ட திடீர்னு, என்னுடைய காதல் வந்து ஏன்னா முற்றி போச்சு, இனிமே அவளை சந்திக்காம பார்க்காம பேசாம என்னால இருக்க முடியாது, அப்ப நிச்சயமாக அவளை நான் பார்த்தே தான் ஆகுவேன் அப்படின்னு போய் நிக்கிறான். அவள்கிட்ட பேசுறான். இது இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு. இதுதான் அந்த பாடல் வரியில காமம் கால் கொளினே அப்படிங்கிற இந்த காமம்ங்கிற வார்த்தை வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு புணர்ச்சி சார்ந்த ஒரு ஒரு குறியீட்டு வார்த்தையாகவும், பெரும்பாலான பாடல்கள்ல காமம் என்பது காதல் என்கிற பொருளை மையமா வச்சு நிறைய உரையாசிரியர் இருக்கிறாங்க.
அப்ப இங்க அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா வள்ளுவர் வந்து காமத்துப்பால்னு தனியா ஒரு அதிகாரம் உருவாக்கியிருக்கிறார். அதை வந்து பின்னாடி வர்றவங்க காமம்ங்கிற வார்த்தையை வந்து தவறாக புரிந்து கொள்ள இன்பத்து பால்னு போடுறாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம். ஏன்னா சங்க இலக்கிய பாடல நிறைய இடத்துல காமம்ங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப பயன்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப இங்க காமம் என்பது காதல் என்கிற பொருளை பயன்படுத்தப்பட்ட சில உரையாசிரியர் இருக்கிறாங்க. காமம் என்பதை ஆஹ் புணர்ச்சி சார்ந்த ஒரு விஷயமாகவும் சில பேர் வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க உரையாசிரியர்கள். அப்ப தலைவன் தோழிகிட்ட சொல்றான், என்னால இனிமே அவளை பார்க்காம இருக்க முடியாது, ஏதாவது ஒரு செயலை செய்தாவது நான் அவளை அடைவேன் அப்படின்னு உலக யதார்த்தத்தை இன்னைக்கும் அதை பார்க்குறோம். நீ கிடைக்கலன்னா நான் வந்து என்னென்னலாம் செய்வேன் அப்படின்னு இங்க பேசுறதாக பார்க்குறோம். இங்க தலைவனும் அதை தான் சொல்றான், எப்படியாவது ஏதாவது ஒரு ஒரு காரியத்தை செஞ்சு நான் தலைவியை அடையாம விட மாட்டேன். ஒன்று, இன்னொரு விஷயமா அச்சமூட்டுவதாகவும் இந்த தலைவன் சொல்வதாக, எப்படியாவது என்னுடைய தலைவியை கொண்டு வந்து என் முன்னாடி நிறுத்திடு, அப்படி இல்லைன்னா நான் சில செயல்களை செய்ய வேண்டியது இருக்கும் அப்படின்னு இந்த பாடலை வந்து அழகாக பாடியிருக்கிறார் பேரெயின்முறுவலார். ரொம்ப அழகான ஒரு பாடல். அதில் தான் துறை சொல்லும்போது தோழியூர் கூட்டம் வேண்டி பின்னின்ற தலைமகன் தோழி குறை மறாமற் கூறியது அகுதாவது தன் குறையை நிறைவேற்ற மறுத்த தோழியை தலைவன் நீ மறுப்பாயாயின் யான் வேறு வழியானும் தலைவியை பெறுதல் கூடும் பெறுதல் கூடும் என்பது பட கூறியது அப்படின்னு சொல்றான். நீ இப்ப இப்ப எனக்கு இந்த கூட்டத்தை தலைவியை சந்திக்கிறதுக்கான ஒரு கூட்டத்தை வந்து ஏற்பாடு செய்யலைன்னா நான் வேறு ஏதாவது ஒரு வழியிலையாவது நான் தலைவியை வந்து அடைவேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு பாடலாக இதில் அமைஞ்சிருக்கு. அதை அழகா அவர் கோவை சோமசுந்தரனார் வந்து கீழே அந்த உரையாசிரியர் கொடுக்குறாரு பாருங்க. இதன் கண் குறை மறுத்த தோழியை தோழியை நோக்கி தலைவன் தான் மடலூறுதல் முதலியன செய்தேனும் தலைவியை பெறுவேன் என்பது குறிப்பால் தோன்றுமாறு காமம் கால் கொண்டோர் இன்னின்ன செய்வதுண்டு என உலகியல் மேலிட்டு கூறுகின்றான் அப்படின்னு சொல்றாங்க. இதான்ப்பா யதார்த்தம். அதை தான் ரொம்ப அழகாக பட்டியல் போடுறார் இந்த பாடல்ல. என்னென்ன செய்வேன் அப்படின்னு தலைவன் சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ஒரு நாலு விஷயம் வந்து அதை பத்தி பேசுறாரு. ஒண்ணு பாடல் பாருங்க, மாவென மடலும் ஊர்ப. நீ ஒருவேளை தலைவியை சந்திக்கிறதுக்கு நீ ஏற்பாடு செய்யலைன்னா முதல்ல நான் என்ன செய்வேன் அப்படின்னா மடலேறுவேன். அங்க மா என்பது நமக்கு தெரியும், ஏற்கனவே மடலேறுதல் பத்தி ஒரு பாடல்ல முன்னாடி பாடல்ல நம்ம பேசணும். பனை மடலை, அதனாலதான் மா மா என்பது இங்க விலங்கு, அது வந்து குதிரை அப்படின்னு அர்த்தம். மடல் பாருங்க, மாவென மடலும் ஊர்ப. நான் வந்து பனை மடலை குதிரையாக செஞ்சு அதன் மேல உட்காந்து நான் வந்து ஊருக்குள்ள போவேன், நான் வந்து மடல் ஏறுவேன். ரெண்டாவது பாருங்க, பூவென குவி முகில் எருக்கம் கண்ணியும் சூடுப. மடலேறுகிற பொழுது நல்ல குவிந்த, அது பாருங்க குவி முகில், குவிந்த முகில்னா அரும்பு, குவிந்த அரும்புகளை உடைய எருக்கம்பூவை கன்னி அதை மாலையாக செஞ்சு நான் தலையில் அணிந்து கொள்வேன். ஏன்னா அதுக்கு அழகா சொல்றாங்க, இதுல கூட எழுத்திருக்கிறாரு உரையாசிரியர் சொல்றாரு, கன்னி என்பது தலையில் சூடிக்கொள்ளக்கூடிய ஒரு மாலை, தார் என்பது மார்பில் சூடக்கூடிய ஒரு மாலை அப்படின்னு குறிப்பிடுறார். இங்க பூ பூ வேணாம், ஏன்னா வந்து எருக்கம்பூவை பெரும்பாலும் நம்ம பயன்படுத்துறது இல்லை. எப்படி வந்து மேத்தா சொல்ற மாதிரி அரளிப்பூ அழுகிறதுன்னு சொல்ற மாதிரி, பூக்களிலே நானும் ஒரு பூவாக பிறப்படுத்தேன், பூவாக பிறந்தாலும் பொன்விரல்கள் தீண்டலையே பூமாலை ஆகலைன்னு சொல்ற மாதிரி அதை நம்ம வந்து பயன்படுத்துறது இல்லை, பயன்பாட்டுக்கு இல்லை. மல்லிகைப்பூ இந்த மாதிரியான பூக்களை தான் பயன்படுத்துறோம். அப்ப இங்க என்ன அப்படின்னா, எருக்கம்பூவை நான் தலையில சூடுவேன், பனை மடல் குதிரையாக செய்து நான் அதுல வந்து மடல் ஊறுவேன். அடுத்து பாருங்க, சூடுப மருகி ஆர்க்கவும் படுவ, தெருவுல நின்று போய் இதெல்லாம் நான் வந்து மடல் ஏறதுக்கு தெருவுல போய் நிற்பேன். அப்ப தெருவுல போய் நிற்கும் போது ஊர்க்காரங்க எல்லாம் என்ன நினைப்பாங்க, ஆர்ப்பரிப்பாங்க. மருகு என்றால் இங்க தெரு என்று பொருள். இப்ப மருகு என்கிற வார்த்தைக்கு தெரு என்ற ஒரு பொருளை பயன்படுத்துகிறார்கள். அப்ப அவன் சொல்றான், ஊருக்காரங்க எல்லாம் வந்து ஆர்ப்பரிப்பாங்க, ஓ இந்த தலைவிக்கு இவன் தான் தலைவனோ, இந்த பொண்ணுக்கு இவன் தான் வந்து அஹ் மணம் செய்து கொள்ள போகிறானோ அப்படின்னு தூற்றுவாங்க ஊரெல்லாம். அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், நிறையும் உண்டோ காமம் கால் கொளினு. காமத்துக்கு வெட்கெல்லாம் கிடையாதுங்க, அதெல்லாம் இன்னும் கிடையாதுங்க, காதலுக்கு அதெல்லாம் கிடையாது. எனக்கு தேவை நான் விரும்பினா அந்த பெண் வந்து எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆண் வந்து அந்த இந்த செயல்பாடை நான் செய்வேன்னு சொல்றான். பாருங்க, தெருவில் எவ்வளவு வேணாலும் ஆர்ப்பரிக்கட்டும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. தெருவெல்லாம் வந்து சொல்லட்டும், அது எனக்கு ஒரு துளி கூட எனக்கு அதை பத்தி பெரிய எண்ணம் கிடையாது. அப்ப அழகா சொல்றாங்க. இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். மருகின் ஆர்க்கவும் படுவ பிரிதும் ஆகுப. அதை மீறி என்ன வேணாலும் நடக்கலாம். என்ன வேணாலும் நடக்கலாம்னா இதுக்குள்ள ஒரு பூடகம் இருக்கு. நான் வந்து ஒரு ஏன்னா குறிஞ்சி நிலம், நான் மலை மேலே ஏறி நின்று கீழே விழுந்து தற்கொலையும் செய்வேன், ஒருவேளை இறந்து கூட போகலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். அதுக்கு கடைசி முடிக்கிறாரு பாருங்க, அதான் முக்கியமான அந்த பாடல் வரி. காமம் கால் கொளினே, காமம் முதிர்ந்து விட்டால், காதல் முதிர்ச்சி அடைந்து விட்டால், காதல் உறுதியாகி விட்டால் இதெல்லாம் நடக்கும். அதனால தயவு செஞ்சு இதெல்லாம் நான் செய்யறதுக்குள்ள இதெல்லாம் நீங்க வந்து செய்ய விடாம தடுத்துரு, என்னுடைய தலைவியை கொண்டாந்து என் முன்னாடி கொண்டாந்து நிறுத்து அப்படின்னு ஆஹ் தோழி கிட்ட சொல்லுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகான ஒரு பாடல். நாலே நாலு அடிகள் தான் இந்த பாடல். பாருங்க, காமம் கால் கொளினே, இதை எடுத்து வந்து கொண்டு கொண்டு பொருள் மாதிரி இதை கொண்டு தூக்கி மேலே வச்சுட்டு வரிசையாக அந்த செயல்பாடுகளை நாலு செயல்பாடுகளை நாலு செயல்பாடு பாருங்க. ஊர்ப, சூடுப, படுப, ஆகுப, இந்த நாலு விஷயம் வந்து பேசு. என்னென்ன பாருங்க. மாவென மடலும் ஊர்ப, இதான் முதல், நான் வந்து மடலேறுவேன். எதை வச்சு அப்படின்னா பனை மடலை குதிரையாக செஞ்சு அதில் உட்காருவேன். அடுத்து பூவென குவிமுகில் எருக்கம் கண்ணியும் சூடுவேன். எருக்கம் பூவை மாலையா செஞ்சு குவிந்த அரும்புகளோட இந்த தடையில சூடிக்குவேன். மருகின், அதுவும் வந்து சும்மா வெளியில எங்கேயாவது நிற்க மாட்டேன், ஊருக்குள்ள போய் தெருக்கள் கூடுகிற மக்கள் கூடுகிற இடத்துல போய் நிற்பேன். அது நான் ஏற்கனவே சொன்னேன், ஓவியமாக அந்த தலைவியுடைய படத்தை வரைஞ்சு கழுத்துல போட்டுக்கிட்டு அங்க போய் அது என்னன்னா பெரும்பாலும் மடல் ஊ ஊர்ந்து இறந்து போனதாக எந்த பாடலும் இதுல பதிவு கிடையாது. உடனே ஊர்க்காரங்கெல்லாம் கூப்பிட்டு பேசி என்னப்பாச்சு என்னாச்சு இந்த தலைவி தானா கூப்பிட்டு பேசி சமாதானப்படுத்தி திருமணம் செய்து வைக்கக்கூடிய ஒரு மரபாகவும் ஒருவேளை இருந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளா யூகிக்கிறதா, இப்படிதான் நடந்தது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியல. இந்த கவிதைகள்ல இருந்து நாம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக நம்ம பார்க்கிறோம். அஹ் மருகின் ஆர்க்கவும் படுவ பிரிதும் ஆகுவதா. இங்க பிரிதும் ஆகுவேன்னா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு அர்த்தம். என்ன வேணாலும் நடக்கலாம், நான் இறந்து போகலாம். ஆஹ் இது இதுக்குள்ள நிறைய அர்த்தங்கள் இருக்கு. இந்த பிரிதும் ஆகுப அப்படின்னு சொல்றதுல நிறைய அர்த்தம் இருக்கு. அப்ப காமம் கால் கொளினே, காமம் முதிர்ச்சி அடைந்து விட்டால், காமம் முதிர்ந்தால் இது எல்லாம் நடக்கலாம். இதெல்லாம் தடுக்கிற பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. தயவு கொண்டு இதை மனசுல வச்சுக்கிட்டு தலைவியை கூட்டு வந்து என் முன்னாடி நிறுத்து அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல். எப்படியாவது நான் அடைஞ்சிருவேன் அப்படின்னு. இந்த காமம் அப்படிங்கிற அந்த கால் கொள்ளுதல் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு வரியாக. இந்த கால் அப்படிங்கிறதுக்கு நீங்க அகராதியில் எடுத்து பார்த்தீங்கன்னா வைரம், நல்ல வைரம் பாய்ந்த கட்டைன்னு சொல்றாங்களா மரம். அதை நீங்க உரையில் எழுதும்போது ரொம்ப அழகா அவர் எழுதுறாரு. இது பாருங்க, சோமசுந்தரார் பாருங்க. ஆஹ் இனி காமம் கால் கொளின் என்பதற்கு காமமாகிய கனி பரலை உடையதனால், பரல்னா விதையாக என்று கொள்வார்க்கு கனி விதை உடைத்தாதல் பிஞ்சாயிருக்கும் காலும் உண்மையின் அது பொருந்தாதென்ப. அடுத்து சொல்றா பாருங்க, காமத்தை மரமாகவும் காளை விதையாகவும் கொள்வாரும் உளர். காமத்தை வந்து மரமாகவும் அந்த கால் உறுதியை வந்து விதையாகவும் கொள்ளக்கூடிய நபர்களும். இப்படி நம்ம எவ்வளவு பொருள் வேணாலும் இதுல வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்கிற ஒரு பாடலாக இருக்கு. பாடலை திரும்பி வாசிக்கிறேன் பாருங்க. ஆஹ் ஏன்னா நீங்க ஒரு இடத்துல சொல்லுவாங்க, பசி நித்திரை ஆஹ் காமம் ஜீவசுபாவம் அப்படின்னு பெரியார் சொல்றதாக சொல்றாங்க. பசி நித்திரை காமம் ஜீவசுபாவம் அப்படின்னு. அது வந்து இயல்பாக பசியை நான் யாரும் ஒன்றும் செய்ய முடியாது, நான் தடுக்க முடியாது, தூக்கத்தை தடுக்க முடியாது, காமத்தை தடுக்க முடியாது. அப்ப அது ஒரு அது ஒரு கட்டத்தை கடந்து போன பின்னாடி நிச்சயமாக, அதனாலதான் நிறைய பேர் பார்க்குறோம் நம்ம ஒரு ஒரு இடையில வந்து ஒரு பெரிய இறுதியான ஒரு சூழல் வருகிறது பொழுது அந்த தலைவன் தலைவி, அதாவது காதலன் காதலி முடிவெடுக்கிற சூழல், தற்கொலை பண்றது, ஒரு ஒரு எட்ஜுக்கு கொண்டு போய் நிற்கிறது, கடைசி அந்த நிமிடங்களை கொண்டு போய் நிற்கும் போது இந்த என்னவெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மனநிலை இருக்கு பாருங்க. அந்த மனநிலை வந்து ஒரு உறுதியான மனநிலையாக, அந்த உறுதியில் ரொம்ப உறுதியாகி அது ஆசைப்பட்டு நிறைவேறாமல் போகிற போது நடக்கக்கூடிய அந்த சூழலை வந்து என்னாலே ஒன்றும் செய்ய முடியாதான் பெரிதும் ஆகுவன் தலைவன் சொல்வதாக போறான். என்ன வேணா நடக்கலாம், எனக்கு தேவை வந்து என்னுடைய தலைவியை வந்து நான் இன்னைக்கு சந்திக்கணும், பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடமாக இதை வந்து நம்ம பார்க்குறோம். ரொம்ப ஒரு அழகான, ஏன்னா இங்க வந்து பனைமடலை அது விலங்கு கிடையாது, விலங்காக செய்கிறோம். எருக்கம்பூ வந்து நம்மளால சூட மாட்டோம், ஆனா அதை நான் வந்து சூடுறேன். இப்படியான சில விஷயங்களும் இந்த பாடலுக்குள்ள ரொம்ப அழகாக பதியப்பட்டிருக்கு. பாடல் எண் பதினேழு, தலைவன் கூற்று, பாடலை பாடியவர் பேரெயின்முறுவலார். இது வந்து குறிஞ்சி நிலம் சார்ந்த பாடல், குறிஞ்சித்திணை பாடல்னு அவர் குறிப்பிடுறாரு. இங்க துறை என்ன அப்படின்னா, தலைவி கூட்டத்தை தேடி தலைவன் போறான், அங்க தலைவியை வந்து சந்திக்க முடியல. அப்ப தோழி வந்து ஏன் சந்திக்க முடியலங்கிறான காரணத்தை சொல்றா. இதுக்கு வந்து பதில் சொல்வதாக இந்த துறை வந்து பாடல் வந்து தலைவன் வந்து தோழிக்கிட்ட சொல்றான், எப்படியாவது நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த பாடல் பாடப்பட்டிருக்கு. பாடல் திரும்ப ஒரு முறை வாசிக்கிறேன், உங்க நினைவுல அழகா தங்கும்னு நினைக்கிறேன் இந்த பாடல். மாவென மடலும் ஊர்ப பூவென குவிமுகில் எருக்கம் கண்ணியும் சூடுப மருகின் ஆர்க்கவும் படுவ பெரிதும் ஆகுப காமம் கால் கொளினே என்கிற ஒரு பாடல். நாலே நாலடி பாடல். இப்படியான நல்ல பாடல்கள் இருக்கு. இதுல இருந்து நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம், புது புது விஷயங்களை. நீங்க பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பாடிய பாடல் பாடலாக இருந்தாலும் இன்னைக்கும் நடக்கக்கூடிய என்ன இந்த செயல் மட்டும் வேறு வடிவத்துல இருக்கு, அவ்வளவுதான். ஆனா வந்து இந்த நிகழ்வு வந்து இந்த பாடல சொல்லக்கூடிய பொருள் இன்னமும் இருக்கு. இப்பயும் நம்ம இந்த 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 செயல்பாடுகளை இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள்ட்ட, காதலிக்கிற அந்த ஆண் பெண்ணுகிட்ட நம்ம பார்க்க முடியுது. அதுதான் இந்த பாடலுடைய ஒரு பலமாக நான் பார்க்கிறேன். மிக நல்ல பாடல். ஏன் வந்து குறிஞ்சி பாடல்ங்கிறதுக்கு எனக்குள்ள ஒரு கேள்வி வந்து, ஏன் இந்த குறிஞ்சின்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த காமம் கால் கொள்ளுதல் அப்படின்னா இந்த புணர்தலுடைய உச்சமாக இவர் வந்து எடுத்துக்கிட்டு இவர் வந்து பயன்படுத்திருக்கலாமா அப்படின்னு பார்க்கிறேன் தூக்கும்போது. இந்த புணர்ச்சி ஒரு கட்டத்துக்கு மேல அதை அது இடையில இடைவெளி விடுகிற பொழுது அதன் மீதான ஒரு ஈர்ப்பு, அதை விடுபட்ட உடனே அந்த தலைவனுடைய மனநிலை வந்து ஒரு விதமான பைத்திய மனநிலைக்கு, ஒரு விதமான ஒரு ஒரு உளவியல் ரீதியாக அந்த மனத்துடைய உளைச்சல்ல இருந்து அந்த புணர்தல் விடுபட்ட ஒரு சூழல்ல இருந்து ஒரு வேளை இந்த பாடல் பாடப்பட்டிருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. நல்ல பாடல், நிச்சயமாக குறுந்தொகை படிங்க, நமக்குள்ள ஒரு நிறைய விஷயத்த புது புது விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குது அப்படின்னு பார்க்குறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு குறுந்தொகை பாடலில் உங்களை சந்திக்கிறேன்.